ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, உயர் ரத்த அழுத்தத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஆமாங்க, High Blood Pressure இருக்கவங்க அது எவ்வளோ ஆபத்தானதுன்னு அவங்களுக்கு தெரியறதில்ல. இந்த உயர் ரத்த அழுத்தம் காரணமாக இதயம், மூளை, சிறுநீரகம், கண் இப்படி எல்லா உறுப்புமே பாதிக்கப்படும். மருந்துகள் மட்டும் போதாதுங்க இந்த பிபியை குறைக்கிறதுக்கு. வாழ்க்கை முறை மாற்றமும் ரொம்பவே தேவையான ஒன்று. அதில் முக்கியமானது தான் யோகா. வீட்டிலேயே எளிதாக செய்யக்கூடிய யோகா முறைகள் பற்றி, அதன் மூலம் நம்ம எப்படி இந்த ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்றத பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், இந்த உயர் ரத்த அழுத்தம்னா என்ன? ரத்தம் உடலில் அனைத்து பகுதிகளுக்கும் சீராக செல்லணும். இதயத்துலேருந்து வெளியேறும் போது அதிக அழுத்தம் வந்தால் அதுதான் High BP. பொதுவான அளவு 120/80 mmHg. அதற்கு மேலே சென்றால் கவனம் தேவை. இந்த உயர் ரத்த அழுத்தம் வர்றதுக்கான காரணங்கள் என்னென்னு தெரியுமா? மன அழுத்தம், தவறான உணவு, உடற்பயிற்சி இல்லாமை, புகைப்பிடித்தல், மதுபானம் அருந்துதல், குடும்ப மரபு. இதன் காரணமாக தான் நமக்கு High BP வர வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இந்த உயர் ரத்த அழுத்தத்தில் யோகாவோட பங்கு என்ன நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யோகா அப்படின்றது உடல், மனம், மூச்சு இது மூன்றையும் சமநிலைப்படுத்த யூஸ் பண்ணுற ஒரு கலைன்னு சொல்லலாம். உயர் ரத்த அழுத்தம் வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் ஸ்ட்ரெஸ்னு கூட சொல்லலாம். இந்த யோகா மன அழுத்தத்தை குறைக்குது, மூச்சை ஒழுங்குபடுத்துது. இதனால ரத்த ஓட்டம் சீராகுது. உயர் ரத்த அழுத்தம் அப்படின்றது ஹைப்பர் டென்ஷன் அப்படின்றது மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற தீவிர பிரச்சனைகளை இது உண்டாக்கிடும். இந்த ஹைப்பர் டென்ஷனை இதய நோய்களுக்கான சைலண்ட் கில்லர் அப்படின்னு கூட சொல்லலாம். ரத்த அழுத்தம் அதோட பக்க விளைவுகள் இதை குறைக்கணும்னா நம்ம யோகாசனம் செய்கிறது ரொம்பவே நல்லது. ரத்த அழுத்தத்தை அதிகரிப்பதில் அதிகப்படியான மன அழுத்தமும் ரத்தம் மற்றும் உடல் உறுப்புகளில் கொழுப்பு படிதல் போன்ற பலவற்றால் உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுது. யோகாசனத்தில் உள்ள மூச்சு கட்டுப்பாடுகள் மற்றும் உடல் நெளிவுகள், உடல்ல வளைவுத்தன்மை போன்ற பல செயல்பாடுகள்னால உடல்ல ரத்த ஓட்டத்தை சீராக வச்சிருவதில் ஹைப்பர் டென்ஷன் என்னும் உயர் ரத்த அழுத்தமும் ஹைப்போ டென்ஷன் அப்படிங்கிற குறைந்த ரத்த அழுத்தத்தையும் நம்மளால கட்டுக்குள்ள வச்சிருக்க இது உதவியா இருக்குன்னு சொல்லப்படுது. உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வச்சிருக்க என்னென்ன ஆசனங்கள் நம்ம செய்ய வேண்டிய அப்படின்னு நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் கட்டாயமா செய்ய வேண்டிய ஆசனம் அப்படின்னா இதை சொல்லலாம். மன அழுத்தத்திலிருந்து விடுபட இந்த சவாசனம் உதவியா இருக்குது. அதோட மனச்சோர்வு, அதீத சோர்வு ஆகியவற்றை போக்கி உடலை மிக ரிலாக்ஸாக வச்சிருக்க இது உதவியா இருக்கு. நிம்மதியான தூக்கத்தையும் இது தருது. மேலும் இந்த சவாசனம் உடல்ல ரத்த ஓட்டத்தை வேகமாக்க உதவுது. இதனால கெட்ட கொழுப்புகள் உடல்ல தடுக்கப்பட்டு ஹைப்பர் டென்ஷன் அதிகரிக்காம பார்த்து கொள்ளுது.
மிக எளிமையாக செய்ய வேண்டிய ஆசனங்களில் ஒன்று தான் இந்த சுகவாசனம். அதனால தான் இதை ஈஸி போஸ் அப்படின்னு அழைக்கிறாங்க. இது சுகாசனம் நம்முடைய உடல் வாகையையும் மேம்படுத்துது. முதுகு தண்டை வலுப்படுத்தி உடலை தளர்வாக வச்சுக்கொள்ள இது உதவியாக இருக்குது. உடல் தளர்வாக இருக்கும்போது உடலில் ரத்த ஓட்டமும் வேகமாக இருக்கும். இது ரத்தத்தில் கொழுப்பு படிவதை தடுத்து உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வச்சிருக்க உதவியாக இருக்குது. ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறது ஹஸ்த உத்தாசனம். ரெண்டு கால்களையும் சேர்த்து வச்சுக்கொண்டு ரெண்டு கைகளையும் காதுகளையும் ஒட்டியிருப்பது போல வச்சுக்கொண்டு மேல் நோக்கி உயர்த்த வேண்டும். மூச்சை இழுத்து மெதுவாக விடப்படி மெதுவாக இடுப்பை வளைச்சி முன்னோக்கி குனிய வேண்டும். ஆனால் கால்களை வளைக்கக்கூடாது. இதுதான் உத்னாசனம். இந்த ஆசனத்தை செய்வதன் மூலம் இடுப்பு, தொடை, முழங்கால் போன்ற உடல் உறுப்புகளும் வலிமை பெறுது. உடலின் வெளிப்பகுதி மட்டுமின்றி சிறுகுடல், பெருங்குடல், கணையம், பித்தப்பை, கல்லீரல் போன்ற உள்ளுறுப்புகளையும் வலிமை பெற செய்ய முடியுது. இதனால் ரத்தத்திலும் மற்ற உடல் உறுப்புகளிலும் கொழுப்புகள் படிவது தடுக்கப்பட்டு இரத்த ஓட்டம் சீராகுது. இதனால் இரத்த அழுத்தமும் கட்டுக்குள்ளேயே இருக்கும். இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும் வஜ்ராசனம். வஜ்ராசனத்தை தண்டர் போல்ட் போஸ் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இது உடல் தசைகளுக்கு ஒருவித நெகிழ்வு தன்மையை கொடுக்குது. இந்த வஜ்ராசனம் கால்கள் மற்றும் தொடை பகுதியில் உள்ள நரம்புகளை வலுப்படுத்தவும் உதவி செய்யுது. இதனால் அடிவயிற்றின் கீழ் இரத்த ஓட்டத்தை வேகப்படுத்துவதன் மூலம் செரிமான ஆற்றலை அதிகரிக்க உதவுது. இரத்த ஓட்டம் சீராக இருந்தால் இரத்த அழுத்தத்தோட அளவும் சீராக இருக்கும். தினமும் ஒரு 10 நிமிஷமாவது வஜ்ராசனம் செய்கிறது ரொம்பவே நல்லது. பெரும்பாலான ஆசனங்களுக்கான அடிப்படையாக இந்த வஜ்ராசனம் இருக்குது. இரத்த அழுத்தத்தை குறைக்க பக்ஷி மோத்தாசனம். உட்கார்ந்த நிலையில் முன்னோக்கி வளையும் ஆசனம் தான் இது. இந்த பக்ஷி மோத்தாசனம். இந்த ஆசனம் கல்லீரல், சிறுநீரகங்கள், கருப்பைகள் மற்றும் கருப்பையின் செயல்பாடுகளை தூண்டுது. அதோட நம்முடைய அடி வயிற்றில் படியும் கொழுப்புகளை குறைக்க இது உதவியாக இருக்குது. முதுகெலும்புல ஏற்படும் வலியை குறைச்சி முதுகு தண்டுக்கு நெகிழ்வுத்தன்மையை கொடுக்குது. தினமும் இந்த பக்ஷி மோத்தாசனத்தை செஞ்சு வருவதன் மூலம் மலச்சிக்கல், செரிமான கோளாறு போன்றவற்றை சரி செஞ்சு ரத்தத்தில் pH அளவை சமநிலைப்படுத்தி ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வச்சிருக்க இது உதவியாக இருக்குது. ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுக்கு பிராணாயாமம். பல்வேறு யோகாசனங்களை தாண்டி பிராணாயாமம் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்க உதவுது. பிராணாயாமம் அப்படின்ற மூச்சு பயிற்சி சுவாசத்தை சீராக்குவதோடு ரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்துது. இதனால் தினமும் பிராணாயாமம் செய்வதன் மூலம் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வச்சிருக்க முடியும். ஃபர்ஸ்ட் நம்ம மூச்சு பயிற்சி செய்யலாம். பிராணாயாமம் மனதை அமைதியாக்கும், ரத்த அழுத்தத்தை குறைக்க இது உதவியாக இருக்கும். காதில் ஓசை போல் ஓம் உணர்வு கேட்டுக்கொண்டே இருக்கும். நரம்பு அழுத்தத்தை குறைக்குது. அடுத்தது டீப் பிரீத்திங். இது மெதுவாக மூச்சை இழுத்து விடுறதால இதயத்தை சீராக்குது. சவாசனம் உடல் முழுவதையும் தளர்வு பண்ணி மன அமைதிக்கு ஒரு முக்கியமான ஆசனா கருதப்படுது. வஜ்ராசனம் உணவுக்கு பிறகு கூட இதை செய்யலாம். ஜீரண சக்தி, நரம்பு தளர்ச்சி போன்ற ஏகப்பட்ட நன்மைகள் இதனால் நமக்கு கிடைக்குது. பாலாசனம் மூளை, முதுகெலும்பு இது போன்ற உறுப்புகள் ஓய்வெடுக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான ஆசனமாக இருக்குது. இதனால் உயர் பிபி குறையுது. மகராசனம் இதை ஒரு 5 நிமிஷம் செய்கிறதால வயிற்றுல ஓய்வு கிடைக்குது, இதய துடிப்பு சீராகும். சேது பந்தாசனம் இரத்த ஓட்டத்தை சீராக்கும், உடல் நெகிழ்ச்சியை அதிகரிக்குது. இது மட்டும் இல்லாமல் தியானம் மற்றும் ஓம் ஜபம் செய்கிறது ரொம்பவே நல்லது. கண்களை மூடி சுவாசத்தை கவனிக்கிறது. இது செய்கிறதன் மூலம் மன அழுத்தம் குறையப்படுது. ஓம் ஜபம் ஜெபிக்கும்போது ஓம்ன்ற ஒலியின் அதிர்வால மூளை நரம்புகள் சீராகும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கை முறையில் சில மாற்றங்கள் ஏற்படுறதன் மூலம் இந்த உயர் ரத்த அழுத்தத்தை நம்மளால் குறைக்க முடியும். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உப்பை குறைச்சி கொள்வது ரொம்பவே நல்லது. அதிக எண்ணெய் சேர்க்கிறது, ஜங்க் ஃபுட்டை தவிர்க்கிறது, இதெல்லாம் ரொம்பவே நல்ல டெசிஷன்னு சொல்லலாம். தினமும் 30 நிமிஷம் நடைபயிற்சி செய்யலாம். போதுமான தூக்கம். நான் சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு 7லேருந்து 8 மணி நேரம் தூக்கன்றது ஒரு மனுஷனுக்கு ஒரு அத்தியாவசியமான ஒரு தேவை. மன அழுத்தத்தை தவிர்க்கிற பழக்கம். சின்ன சின்ன விஷயத்துக்கும் டிப்ரெஸ் ஆகக்கூடாது. இந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கை முறையில் ஒரு சில மாற்றங்களை நம்ம கொண்டு வரும்போதும் கூட நம்மளால் அந்த உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த முடியும். தினசரி காலையில் மூச்சு பயிற்சி செய்கிறது, அதுக்கப்புறம் ஆசனங்கள் ஒரு 20 நிமிஷம் செய்கிறது, மாலையில் தியானம் இல்லைன்னா ஓம் ஜபம் செய்கிறது, இப்படி நம்ம இதெல்லாம் டெய்லி ரொட்டீனாக வச்சுக்கிறதால நம்மளால் சீக்கிரமே ஹை பிபியை குறைக்க முடியும். யோகா ஒரு தினசரி பழக்கமாக நம்ம வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. மருந்தை நிறுத்திட்டு யோகா செய்யுங்கன்னு நான் சொல்ல வரல, மருந்தையும் நிறுத்தக்கூடாது. மருத்துவர் சொல்லாமல் நம்ம மருந்தை நிறுத்தவே கூடாது. நம்மளோட உடல் ஆரோக்கியம் ப்ளஸ் மன நிம்மதி இப்படி இருக்கும்போது தான் நம்மளோட பிபி கட்டுப்பாட்டில் இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா, யோகாவை பழகிக்கோங்க. இதனால் உங்கள் உயர் ரத்த அழுத்தம் எப்போவுமே கட்டுப்பாட்டில் இருக்கும். உங்களுக்கு யோகா பண்ணுற பழக்கம் இருக்கா? தினமும் நீங்கள் எந்த வகையான ஆசனங்களை பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.